Insurance.
அனைவருக்கும் வணக்கம். பிரம்மஸ்ரீ பத்ரிஜி அவர்களுக்கும் வணக்கம். குளோபல் புத்தா ஸ்ட்ரீம் சார்ந்த அனைவரையும் வரவேற்கிறேன். ஓசோவோட விழிப்புணர்வு புக்கை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓசோ வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த புக்கை ஃபுல்லாக என்ன சொல்றாருன்னா, மனம் வந்து நமக்கு எஜமானா இல்லாமல் நாம் வந்து இந்த மனதுக்கு எஜமானா இருந்து நம்ம வாழ்க்கையை எப்படி சிறப்பாக வாழ்றதுன்னு பற்றி பற்றி இந்த விழிப்புணர்வு புக்கில் அழகாக சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு சாப்டரையும் படிக்கிறப்ப நம்மளுக்குள்ள நல்ல புரிதல் ஏற்படுது. இப்ப அவர் தொடங்குறப்பயே அழகா சொல்லியிருக்கிறாரு. என்ன சொன்னாருன்னா, துறவரம் என்ற வார்த்தையை நான் யூஸ் பண்றதே இல்லை. நமக்குள்ள நம்ம வாழ்க்கையில நீங்க எந்த செயல் செஞ்சாலும் மகிழ்ச்சியா இருங்க. அன்புல, தியானத்துல, இயற்கைங்கிற பேரானந்தத்துல, இதுல எல்லாமே மகிழ்ச்சியா இருங்க. நம்மளை சுத்தி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும், அதை கூட நீங்க புனிதமாக்குங்க. இப்படி நான் நீங்க மகிழ்ச்சியா இருக்க இருக்க உங்களுக்குள்ள ஒரு துறவு நிலை ஏற்படும். அப்ப அந்த துறவு நிலை ஏற்படும் போது நம்மளுக்குள்ள இருக்கிற ஒரு முட்டாள்தனம் இருக்குல்ல, அதை விட்டுருவோம். நம்மளுக்குள்ள இருக்க குப்பை இருக்குல்ல, அதை விட்டுருவோம். நம்ம கிட்ட இருக்கிற தேவையில்லாத உறவுகளை கூட நம்ம விட்டுருவோம். இதை நம்ம துறவுன்னு சொல்றதை விட துறவுன்னு நம்ம சொல்றதை விட புரிந்து கொள்ளுதல் அல்லது விழிப்புணர்வுன்னு சொல்லலாம்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அழகான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, நம்ம கை கை நிறைய ஒரு கூழாங்கலை வச்சுட்டு அதை வைரக்கல் வைரக்கல்லுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அது என் கையில என்ன இருக்குன்னு அவர் சொல்றாரு. மனதில் உள்ள எண்ணங்களாகிய கூழாங்கல்ல கையில சுமப்பதில் எந்த பயனும் இல்லைன்னு நினைச்சிட்டு நாம அதை விட்டுருவோம். அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விழிப்புணர்வு அடைந்தவர்கள்லாம் நிறை கவனத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பாதையை நாம பயன்படுத்தினா நாமளும் விழிப்புணர்வு பெற்று சந்தோஷமா வாழ்க்கையில வாழலாம்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது என்ன சொல்லுறாரு அப்படின்னா, மனிதன் ஒரு இயந்திரன்னு சொல்றாரு. மனிதன் வந்து தினமும் ஒரு செயலை செய்யறாரு. செஞ்சுட்டே இருக்கிறப்ப அது பழக்கங்கள் ஆயிருது. அந்த பழக்கங்கள் வந்து ஆழ் மனசுல பதிஞ்சிட்டுனால அவன் வந்து ஒரு மிஷின் சுவிட்ச் போட்டா எப்படி இயங்குதோ அதே மாதிரி ஆழ் மனசின் பதிவு வச்சு அவன் தன்னிச்சையா இயங்குறதுனால மனுஷ மனிதன் ஒரு இயந்திரன்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்க சயின்டிஸ்டும் சரி ரஷ்ய சயின்டிஸ்டும் சரி தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் மனிதன் ஒரு அழகான இயந்திரன் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவ அவன் வந்து தன்னுணர்வு இல்லை, விழிப்புணர்வு இல்லை. அதனால தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் அவன் ஒரு இயந்திரமா தான் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அந்த அறிஞர்கள்லாம் புத்தரையும் அந்த விழிப்புணர்வு அடைந்தவரையும் பார்த்திருக்க மாட்டாங்க. அதனாலதான் அவங்கள அவங்க நோட் பண்ணவே இல்லை. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்கின்னர்னு ஒரு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காரு, மனிதனும் எலியும் ரெண்டும் ஒண்ணுதான், எந்த வித்தியாசமும் இல்லை. மனிதன்கிறது உயர் தொழில்நுட்பமுடைய ஒரு இயந்திரம், எலி எலிங்கிறது ஒரு எளிமையான இயந்திரம்னு சொல்றாரு.
இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, மனிதன் வந்து அந்த விழிப்பு நிலை இழந்து ஒரு இயந்திரம் போல இயங்கிட்டே இருக்கிறனால தான் எல்லா சயின்டிஸ்டும் தன்னுணர்வு விழிப்புணர்வு எந்த நிலையில் இல்லாம அவன் மிஷின் மாதிரி இயங்கிட்டே இருக்கிறது தான் இந்த சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து தன்னுணர்வு பத்தி சொல்றாங்க. என்னன்னா, இந்த விலங்குகள், பறவைகள், மரங்கள் கூட விழிப்பு நிலையில தான் இருக்கு. உதாரணமா நம்ம மானை எடுத்துக்கிட்டோம்னா அந்த மான் வந்து உஷாரா இருக்கு, புத்திசாலித்தனம் இருக்கு, விழிப்பா இருக்குது, எந்த நேரத்துலயும் விழிப்பா இருக்கு. அடுத்தது ஒரு பறவை எடுத்திருக்கோம். ஒரு மரக்கிளையில அமர்ந்திருக்கிற ஒரு பறவை எடுத்துட்டோம்னா அது சுத்தி சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கு. நாம அதனோட அருகு போ போனா கூட அது பறந்துருது. எனி எனி டைம் அது வந்து விழிப்போட தான் இருக்கு. அடுத்தது மரங்கள் விழிப்புணர்வோட இருக்க அறி அறிவியல் பூர்வம் பூ அறிவியல் ஆதாரங்கள் சயின்டிஸ்ட் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மரங்கள் விழிப்புணர்வா இருக்கு. டெஸ்ட் டெஸ்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நம்ம பார்த்திருக்கோம் பாக்குறோம். ஒரு காட்டுல ஒரு மரம் வெட்டி ஒரு கோடாலி வச்சுட்டு நடந்து போறாரு. நான் இன்னைக்கு மரத்தை வெட்டணும், நான் மரத்தை வெட்டணும், நான் மரத்தை வெட்டணும்னு அப்படி எண்ணங்கள்ல எண்ண அலைகள் ஏற்படுத்திட்டே போறாரு. அந்த எண்ண அலைகள் வந்து மரத்தின் மீது பதிஞ்சு மரங்கள் மரங்கள் ரொம்ப பயப்படுறத மரங்களின் உணர்வை அளக்கக்கூடிய அந்த கருவி மூலம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்த டெஸ்ட் நம்பர் டூ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மரம் வெட்டி கோடாலியோட தான் போறாரு, எந்த எண்ணம் இல்லாம அவர் அமைதியா நடந்து போறாரு. அப்ப அவ அமைதியா இருக்கிறப்ப மரங்களும் அமைதியா தான் இருந்திருக்கு. அப்போ மரங்களின் உணர்வை அளக்கக்கூடிய கருவி மூலம் கண்டுபிடிச்சு சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மரங்கள் உணர்வு வந்து எண்ணங்களை பொறுத்து மரங்களின் உணர்வுகள் மாறுதுன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது மன மனம்னா என்னன்னு சொல்லியிருக்கிறாரு. மனம்னா ஒரு தூக்கம், மனம்னா ஒரு கூச்சல், மனம்னா ஒரு இயந்திரத்தனம். இது இதை வந்து நம்ம மனங்கள் நாம மனமா இருந்தோம், மனசுல இருக்கிற எண்ணங்களையே நினைச்சிட்டு மனமா இருந்தோம்னா தன்னுணர்வு தன்னுணர்வோடயே நம்ம வாழ முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராமத்துல உள்ள கள்ளங்கபடமுடம் படிக்காத பாமர மக்கள் கூட தன்னுணர்வோட இருக்காங்க. படிச்சு பட்டம் வாங்கி காலேஜ் ப்ரொஃபஸர், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் படிச்சு பட்டதாரிகள் தன்னுணர்வுங்கிற நிலையில இல்லாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஓசோ சொல்றாரு. அடுத்தது கவனிங்கன்னு சொல்றாரு. கவனிங்க, நாம வா பேசுற பேச்ச கவனிங்க, நாம செய்யற செயலை கவனிங்க, சாப்பிட்றத தூ தூங்கும் போது கூட நம்ம கவனிக்கணும். எல்லாத்தையும் கவனிக்க கவனிக்க நம்மளுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு. உதாரணமாக நம்ம சாப்பிட்றோம், சாப்பாடுற சாப்பிட்ட கவனிச்சு சாப்பிட்டா சாதாரண சாப்பாடு கூட அது டேஸ்டா இருக்கும்.
இல்ல அப்படின்னா ருசியான சாப்பாடு கூட நம்மளுக்கு சுவை தெரியாம போயிரும் கவனிக்கலைன்னா. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, அந்த கவனிக்க கவனிக்க நம்மளுக்குள்ள என்ன ஏற்படும் அப்படின்னா, மன மனது இருக்குதுல்ல, அதனோட கூச்சல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையும். எண்ணங்களின் வலிமையும் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அப்போ மனதின் அலை நிக்க நிக்க நம்மளுக்குள்ள ஒரு தெளிவு ஏற்படும் அப்படின்னு சொல்ல, கவனிக்க கவனிக்க நம்மளுக்குள்ள ஒரு தெளிவு நிலை ஏற்படும் சொல்றாங்க. நாம நாம இறந்துட்டா கூட நம்ம உடல் மட்டும்தான் அழியும். நிறை கவனங்கிறது அழியவே அழியாது. அது பிரபஞ்சத்தோட ஒரு அங்கமா தான் இருக்கும். அடுத் அடுத்து அவர் என்ன சொல்லி சொல்றாரு அப்படின்னா, நம்ம உடம்ப கவனிக்க சொல்றாரு. நம்ம உடம்புல இந்த கை அசைவு, கால் அசைவு, நம்ம உடலில் உள்ள ஒரு உறுப்புகள் அசைவையும் கவனிக்க சொல்றாரு. உதாரணமாக ஒரு கதை சொல்றாரு. புத்தர் ஒரு நாள் சொற்பொழிவு ஆற்றுறாரு. அந்த நாட்டோட அரசர் முன்வரிசையில இருந்து அமர்ந்து கால் மேல கால் போட்டு தன்னோட பெருவிரல அசைச்சுக்கிட்டே இருக்காரு. புத்தர் அதை பாக்குறாரு. அந்த அரசர் அசை அசைக்கிறத நிறுத்திட்டாரு. திரும்பவும் புத்தர் சொற்பொழிவு தொட தொடர்ந்து பேசுறாரு. அப்ப திரும்பவும் அரசர் வந்து கட்டவிரல அசைக்க ஆரம்பிச்சார். புத்தர் சொற்பொழிவு முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்து, ஏங்க நீங்க கால் பெருவிரல அசைச்சுட்டே இருக்கீங்கன்னு கேக்குறாரு. நான் அசைச்சது எனக்கே தெரியல, நீங்க என்னைய பார்த்தோன்னே தான் நானே கவனிச்சேன் அப்படின்னு சொல்றாரு அரசர். ஏங்க உங்க உடம்புல தானே அந்த கட்டவிரல் இருக்கு, அசைக்கிறதே தெரியலன்னு சொல்றீங்க, யாராச்சும் கொலை பண்ணிட்டு கூட எனக்கு தெரியலன்னு சொல்லிடுவீங்களாட்டிருக்கு அப்படின்னு புத்தர் கேக்குறாரு. இதே போலதான் நம்ம கோர்ட்டு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. கோர்ட்ல குற்றவாளி கூண்டுல இருக்கிற ஒரு கொலைகாரன், நான் இந்த கொலையை செய்யல, இந்த கொலையை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கான். அவன் ஏமாத்துறான்னு எல்லாரும் சொல்றாங்க. அவன் ஏமாத்தல, தன்னோட தன்னிலை மறந்து தன்னோட உணர்வு மறந்து ஆக்ரோஷமா செஞ்சனால அது அவன் நினைவில் இல்லை, அவனுக்கு அது தெரியல. ஆஹ் இது வந்து சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணி நிரூபிச்சிருக்காங்க. தன்னிலை மறந்தனால அது நினைவில் இல்லாம அது செஞ்ச காரியனாலதான் அவங்க செய்யல செய்யலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ப்ரூவ் பண்ண ரிசல்ட். அடுத்தது எனது ரெண்டாவது வந்து எண்ணங்களை கவனிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் உடம்ப கவனிக்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது வந்து எண்ணங்களை கவனிக்க சொல் எண்ணங்களை எப்படி கவனிக்குதுன்னா, நீங்க ஒரு தனியா ரூம்ல போய் கதவை சாத்திட்டு கூட ஒரு பேப்பர் பேனா வச்சுட்டு நீங்க கூட்டவும் வேண்டாம் குறைக்க வேண்டாம், என்ன எண்ணங்கள் வருதோ அது பேப்பர்ல அழகா எழுதுங்க. எழுதிட்டு படிச்சு பார்த்தா நீங்களே அதை பார்த்து சிரிப்பீங்க, இவ்வளோ ஒரு முட்டாள்தனம் எனக்குள்ள இருக்கா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ நாம எழுத எழுத எண்ணங்களை கவனிக்க கவனிக்க நம்மளுக்கு ஒரு விழிப்பு ஏற்படும் சொல்றாரு. அடுத்தது நம்ம உணர்வுகளை கவனிக்க சொல்றாரு. நம்மளுக்கு கோபம் வரும், வெறுப்பு வரும், பொறாமை வரும், அன்புங்கிற உணர்வு, என் எல்லா உணர்வும் ஏற்படும். அந்த உணர்வுகளை கவனிக்க கவனிக்க நம்மளுக்குள்ள ஒரு தெளிவு ஏற்படும். அப்போ நான்கு நான்காவது ஒரு நிலை, ஃபர்ஸ்ட் உடலை கவனிக்கிறோம், ரெண்டாவது நம்ம எண்ணங்களை கவனிக்கிறோம், மூணாவது நம்ம உணர்வுகளை கவனிக்கிறோம். இந்த மூணையும் கவனிச்சுக்கிட்டே வரப்ப நம்மளுக்கு நாலாவது ஒரு நிலை ஏற்படும். அது பரிபூரண நிலை, அது தானாவே நம்மளுக்குள்ள நிகழும்னு சொல்றாரு. அடுத்தது மனதின் செயலை பத்தி பார்க்கலாம். நம்ம மனதோட இயக்கத்தை பத்தி தெரிஞ்சாதான் நம்ம சிறந்த வாழ முடியும். இப்ப மனது எப்படி இயந்து இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா, கடந்த காலத்தை நினைச்சு நம்ம வருத்த, இப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு நம்ம வருத்தப்பட்டுட்டே இருக்கோம். ஐயோ எதிர்காலத்தை நினைச்சு பயந்துட்டு இருக்கோம், என்ன எனக்கு இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு அப்படி நம்ம கற்பனையிலேயே மிதந்துட்டு இருக்கோம். கடந்த காலத்தை நினைச்சு நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்கோம், எதிர்காலத்தை நினைச்சு பயந்துட்டு இருக்கோம். மனம் வந்து நிகழ்காலத்துல நிற்கவே மாட்டேங்குது. இது மாதிரி க நாம என்ன பண்றோம் அப்படின்னா, கடந்த காலத்தோட நினைவுகள் வந்து நம்ம ஆழ் மனசுல இருந்து அப்படியே ஒரு ஒரு எண்ணமா எடுத்து தந்துட்டே இருக்கு. எ- எ- எதிர்காலத்தை பத்தி சொல்லவே வேண்டாம். கற்பனை, என் வாழ்க்கை இப்படி அமையும் அப்படி அமையும் அந்த கற்பனையில நம்ம மிதந்து மிதந்துட்டே இருக்கோம். இந்த ரெண்டையும் பிரிக்கிற ஒரு கோடு இருக்குல்ல, அந்த கோடு தான் இந்த விழிப்புங்கிறது. அந்த விழிப்பு நிலையில இருக்க இருக்க நம்ம வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். நம்ம ஒரு பூவை பாக்குறோன்னு வச்சுக்கோங்க, அந்த பூவு அந்த பூவோடய மாறி நாமளும் பூவாக மாறி அந்த நிலையை மட்டும்தான் பார்க்கணும். இல்ல நம்ம அடுத்த எண்ணத்துக்கு போகக்கூடாது. இந்த பூ பாரு அழகா இருக்கு, இந்த பூ கலர் இருக்கு, அந்த பூவோட தண்டு பாரு, அந்த செடியோட இலைய பாருன்னு நாம கற்பனை எதுவுமே செய்யக்கூடாது. நாம அந்த பூவோடையே பூவா அப்படியே ஐக்கியமாயி அந்த பூவோடய அந்த நிகழ்காலத்திலேயே நிற்கணுங்கிறாரு. அடுத்தது அவர் விழிப்புணர்வு மையத்தை பத்தி சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம ரோட்ல நடந்து போறோம்னு வச்சுக்கோங்க, அங்க கடைகள் பாக்குறோம், அங்க இருக்கிற ரோட்ல இருக்க மரம் செடி கொடிகள், அங்க காரு பஸ் எல்லாத்தையும் பாக்குறோம். ஒன்னே ஒண்ணு நம்ம கவனிக்கல, இன்னொன்னு இன்னொன்னு உணரவே இல்லை. எல்லாத்தையும் கவனிக்கிறோம், உணர்றோம். ஒன்னே ஒண்ணை மட்டும் நம்ம கவனிக்க மாட்டேங்கிறோம், உணர மாட்டேங்கிறோம். யாருன்னா நம்மள நம்மள நம்ம கவனிக்கவும் மாட்டேங்கிறோம், உணர மாட்டேங்கிறோம். நம்மள நம்மளே நாமளே கவனிக்கிறது தான் செல்ஃப் ரிமெம்பரிங்கிறாங்க. அந் அந்த நம்மளை நம்ம கவனிக்க நம் கவனிக்க நம்மளுக்குள்ள ஒரு மையம் உருவாகும். அந்த மையம் வந்து என்ன மையம்னா அசைவற்ற மையம்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு உதாரணத்தையும் சொல்றாங்க. ஒரு வில்வித்தை கத்துக்கிறதுக்கு ஈகன் ஹெரி ஹெரிக்கல் அவர் வந்து ஒரு ஜென் குருவோட போய் அந்த ப பயிற்சி மையத்துல சேர்றாரு. அவர் மூணு வருஷமா வில் வித்தை கத்துட்டு நல்லா தேர்ச்சி அடைஞ்சிட்டாரு. குரு சொல்ற குரு சொல்றாரு, நீ நல்லாதான் குறி வைக்கிற, ஆனா போதாது அப்படிங்கிறப்ப. என்ன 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 நான் தவறு செய்யறேன்? என்னோட குறி வந்து நூறு சதவீதம் கரெக்டா தான் இருக்கு, நான் என்ன தப்பு செய்யறேன்? நீங்க சரியில்லை சரியில்லைன்னு சொல்றீங்களே அப்படிங்கிற. என்ன செய் சரின்னா, உன்னோட அம்பு வந்து வில்லுல இருந்து அம்பு வெளி வரும்போது நீ குறி கரெக்டா இருக்கு, ஆனா உன்னை நீ மறந்துற, உன்னை நீ கவனிக்க மறந்துற, உன்ன நீ விழிப்பா இல்லை அப்படிங்கிறாரு. என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல, தெளிவா சொல்லுங்க அப்படின்னு. அம்புக்கு இரு முனை இருக்கு, ஒரு முனை வந்து குறிய பார்க்கணும், அடுத்த முனை வந்து உனக்குள்ள இருக்கிற உன்னோட ஆன்ம நிலையை பார்க்கணுங்கிற. இவனு இவர் இந்த மாணவனுக்கு ஒண்ணுமே புரியல.
இந்த இந்த பயிற்சி கூடத்துல நான் இருக்கக்கூடாது, நான் போயிடலான்னு சொல்லிட்டு ப பயிற்சி கூடத்துல வெளியில அமர்ந்துட்டு இருந்தேன், உட்காந்துட்டு இருக்கான். அப்ப அந்த குரு வந்து இன்னொரு மாணவருக்கு பயிற்சி தந்துட்டு இருக்காரு. அப்பதான் குருவை அவன் முழுமையா பாக்குறான். தன்னோட முயற்சியாலதான் அந்த வில்விதைய ஹண்ட்ரட் பர்சன்ட் குறி கரெக்டா பண்ணி குருவை முழுமையா கவனிச்சானேதான் அந்த தன்னுணர்வுங்கிற இரு தன்னுணர்வு இருமுனைய அவர் க தன்னுணர்வுங்கிற இருமுனைய அவன் கவனிக்க முடிஞ்சிச்சு. இப்ப அந்த வில்ல வாங்கி அவன் எய்தான். இப்ப குறியும் சரி சரியா இருந்துச்சு, தன்னையும் கவனிச்சான். குரு முதல் முறையா நீ சரியா அம்பு எய்துன அப்படின்னு சொல்றாரு. இதே போலதான் நாமளும் அந்த விழிப்புணர்வு மையத்தை மறந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். இது விழிப்புணர்வு மையத்தை, அந்த ஆன்ம மையத்தை நம்ம கவனிச்சுட்டே இருக்கிறப்ப நம்ம வாழ்க்கையும் சிறப்பா மாறும். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில ரொம்ப துன்பப்படுறோம். இந்த துன்பத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பாக்குறப்ப, நம்ம ஒரு ஒரு செயலையும் விழிப்புணர்வே இல்லாம செஞ்சுட்டு வரோம். அதுதான் நம்ம துன்பத்திற்கு முழு காரணம். நாம ஒண்ணு நினைக்கிறோம், ஒண்ணு வேற ஒண்ணு செய்யறோம், நம்ம உணர்வுகள் வேற விதமா இருக்குது. மூன்றும் எண்ணம், செயல், உணர்வும் ஒத்திசைவே இல்லாம இருக்கிறது தான் நம்ம துன்பத்திற்கு முழுக்க முழுக்க காரணம்னு சொல்றாரு. சில பேரு தன்னோட துன்பம் போகணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, போதை மருந்துகள் உட்கொள்றாங்க, மது அருந்துறாங்க. இது இது வந்து எப்படி அந்த போதையெல்லாம் தெளிஞ்சோடனே திரும்ப துன்பம் வரும். இது மாதிரி தற்காலிக தீர்வுலாம் தேடக்கூடாது. ஒருத்தன் துன்பத்திலிருந்து வெளிவரணும்னு நினைக்கிறாங்கன்னா தியானம் பண்ணணும். ரெண்டாவது என்ன பண்ணணும்னா விழிப்பு நிலையை ஃபாலோ பண்ணணும். மூணாவது தன்னுணர்வோட பிராக்டிஸ் பண்ண பண்ண அந்த துன்பம் தன்னாலேயே போயிரும். அடுத்தது வந்து அவரு மனசுல ரெண்டு பகுதி இருக்குன்னு சொல்றாரு. ஒண்ணு வந்து தன்னுணர்வு உள்ள பகுதி, தன்னுணர்வு அற்ற பகுதின்னு சொல்றாரு. தன்னுணர்வு உள்ள பகுதி ஒரே ஒரு பத்துல ஒரே ஒரு பங்கு தான் தன்னுணர்வு உள்ள பகுதி. தன்னுணர்வு அற்ற பகுதி தன்னுணர்வு உள்ள பகுதியோட ஒன்பது மடங்கு பெரியதுன்னு சொல்றாரு. இப்ப அஹ் தன்னுணர்வு உள்ள பகுதியை பத்தி பார்க்கலாம். தன்னுணர்வு உள்ள பகுதி எங்க இருக்கு அப்படின்னா மனம். அதுதான் தன்னுணர்வு உள்ள மனம் தான் மனம்னு சொல்றோம். அந்த மனம் எப் மனதில் உள்ள எண்ணங்கள், ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா கண் சிமிட்டும் நேரம் தான் இருக்கும். அதுதான் மனங்கிறோம். கண் சிமிட்டும் நேரம் இருக்கும் ஒரு எண்ணம், அதுதான் நம்ம மனம்னு சொல்றோம். அந்த மனம்ங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த மனசுல நம்ம ஒரு வைராகி வச்சுட்டு அது ஜெயிப்போம், ஜெயிவி வெற்றி பெறுவோம், வின் பண்ணுவோம், எந்த செயலையும் வின் பண்ணுவோம். அதுதான் மனதுங்கிறது இந்த வைராகியத்தோட செயல்படும். ஆனா அது சக்தி சக்தி வாய்ந்தது. இப்ப தியானம் செய்யறோம் அப்படின்னா நம்ம ரெண்டு மணி நேரம் தியானம் செய்யறோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அந்த மனதுல ஒரு வைராகி வச்சுட்டா கண்டிப்பா நம்ம செய்வோம். அந்த மனங்கிறது ஒரு விதை.
அது புதிய பரிமாணம், அது அங்கிருந்து தான் தொடங்கும்னு சொல்றாங்க. இந்த இந்த மனதுல இருந்து அடுத்த ஒரு பகுதி உண்மையான தன்னுணர்வுள்ள மனங்கிறாங்க. இது எப்ப நம்மளுக்கு நம்மளுக்குள்ள மனசை கடந்து அடுத்த நிலை தான் உண்மையான தன்னுணர்வு மனம். இது எப்ப நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, நம்ம தியானம் செய்யறப்ப உண்மையான தன்னுணர்வு மனத்துக்கு நம்ம போவோம். அடுத்த நிலை உச்ச தன்னுணர்வுள்ள மனத்துக்கு நம்ம போவோம். எப்ப போவோம்னா அதிகமா தியானம் செய்ய செய்ய நம்ம உச்ச தன்னுணர்வு மனத்துக்கு போவோம். அது எப்பன்னா சமாதி நிலைன்னு தான் சொல்றாங்க. அதை அதை சமாதி நிலைன்னு சொல்றாங்க. ஒன்று திரண்ட உச்ச தன்னுணர்வு நிலை, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் அந்த உச்ச ஒன்று திரண்ட. அடுத்தது கடவுள் நிலை. அதை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா கடவுள் நிலை சொல்றாங்க. அடுத்து பிரபஞ்ச உச்ச தன்னுணர்வு நிலை. இது கடவுள் நிலையை கடந்து உள்ள நிலை, அதுதான் நிர்வாண நிலைன்னு சொல்றாங்க. அது வந்து காஸ்மிக் சூப்பர் கான்சியஸ்ன்னு சொல்றாங்க. அந்த கடவுள் நிலைக்கு மேல இருக்கிற நிலை தான் பிரபஞ்ச உச்ச தன்னுணர்வுள்ள நிலை. இது வந்து காஸ்மிக் கான்சியஸ். இது வந்து புத்தர் வந்து நிர்வாண நிலை, மகாவீரர் வந்து இதை மோட்சம்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து இந்த விழிப்புணர்வு பிராக்டிஸ் பண்ண பண்ண எனக்குள்ள ஏற்பட்ட மாற்றங்கள்ல நான் உங்ககிட்ட ப பகிர்ந்து கொள்றேன். இது வந்து எனக்கு வந்து இந்த விழிப்புணர்வுங்கிற புக்கை படிச்சோன்னையும் சரி, விழிப்புணர்வை பிராக்டிஸ் பண்ண பண்ண எனக்குள்ள ஒரு மன பக்குவம் கிடைச்சிச்சு. அதை தான் உங்ககிட்ட இங்க பகிர்ந்து கொள்ளலான்னு இருக்கேன். இப்ப நம்ம ட்ரெஸ் தீபாவளிக்கே போனோம், ட்ரெஸ் வாங்குறோம். அப்ப நீ ஃபர்ஸ்ட் எல்லாம் போகிறப்ப நிறைய ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் சொல்றதை நான் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். இப்ப அப்ப விழிப்பு நிலை இருக்க இருக்க நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கணும்னு ஒரு விழிப்புணர்வா இருக்கிறப்ப நம்மளுக்கு தோணுச்சு. வீட்டுல வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குறோம். மளிகை பொருள் வாங்குறப்ப என்ன நம்ம வீட்டுக்கு தேவை அதை மட்டும் வாங்கலாங்கிற ஒரு விழிப்பு நிலையில் இருக்க, இல்ல மனம் ஆசை போறோம், ஷாப்பிங் மால் போறோம், என்ன மனசு சொல்லுதோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிருவோம். அது தேவைப்படுதா தேவைப்படுதா இல்லையா அப்படிங்கறது யோசனையே வர்றதில்ல. விழிப்பா இருக்க இருக்க நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் நம்மளுக்கு இது தேவையா இது தேவையில்லையா அப்படின்னு உணர்ந்து வாங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் எனக்கு கிடைச்சிச்சு. அப்புறம் ஒரு தெ தெளிவு கிடைச்சிச்சு. ஏன்னா நேட்டிவ் பிளேஸ்க்கு போனோம். அங்க வந்து மாமனார், மாமியார், கொழுந்தனார், ஹம் அவங்க ஒய்ஃபு அப்படின்னு நிறைய பேரோட நம்ம பேசிட்டு இருக்கிறப்ப அவங்ககிட்ட நம்ம விழிப்பா பேசணும், வளவளன்னு பேசக்கூடாது. அதாவது ரத்தன சுருக்கமா பேசணும். நம்ம பேசுற கண்டென்ட் வந்து மத்தவங்களுக்கு புரிஞ்சா போதும், அந்த காசப்பிங் எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிற வெளி விழிப்பு எனக்கு இந்த விழிப்புணர்வு புக் புக்கு படிச்சோன்னையும் புரிஞ்சிச்சு. அது இல்லாம விழிப்புணர்வு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தேவையில்லாத பேசக்கூடாதுங்கிற அந்த நினைவு இருந்துட்டே இருந்துச்சு. அடுத்தது கோவங்கிற உணர்வு. அவர் சொல்றாரு கோவங்கிற உணர்வை கவனிக்கணும்னு சொன்னாரு. எனக்கு அதிகமா கோவம் வரும். நான் அது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என் ஹஸ்பண்டோட ஏதாச்சும் அவங்க கருத்து வேறுபாடு வந்தா கூட நாம என்ன பண்ணுவோம்னா கோவப்பட்டு ஏதாச்சும் சொல்லிடுவேன், அது ஆர்கியூமெண்ட்லயே போகும். இப்ப என்ன பண்றேன், கோவம் வந்தோடனே ரூம்ல போய் அந்த கோவத்தை நான் கவனிக்க ஆரம்பிச்சேன். கோவத்தை கவனிக்க கவனிக்க அந்த கோவம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிச்சு. அப்போ எனக்குள்ள ஒரு யாரோ ஒருத்தர் சமாதானப்படுத்துற மாதிரி, அமைதியா இரு, அமைதியா இரு, சாந்தமா இரு, போய் அடுத்த வேலையை செய்யின்னு எனக்குள்ள இருந்து யாரோ சொல்ற மாதிரி, எங்களை எனக்குள்ள இருந்து ஏதோ யாரோ பேசுற மாதிரி என்னை சமாதானப்படுத்துற மாதிரி எனக்குள்ளேயே தோணுச்சு. ஆஹ் அடுத்தது நானும் கோபம் குறைஞ்சிட்டு எனக்குள்ள வந்து அடுத்த வேலையை நான் செஞ்சேன். இது மாதிரி நிறைய மாற்றங்கள் எனக்குள்ளே ஏற்படுத்து. இந்த விழிப்புணர்வு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்மளுக்குள்ள நிறைய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள், நம்ம குடும்பத்திலயும் நிறைய மாற்றங்கள். நான் கத்தி இருந்தேன்னா வீட்டுல ஒரு சண்டையே வந்திருக்கும். இந்த கோவத்தை க கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆண்டவன் கொடுத்த கிஃப்டா இந்த விழிப்புணர்வு புக்கும் இந்த விழிப்புணர்வு ப்ராக்டிஸும் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்ட அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.